ஹலோ கைஸ், 2026க்கான பட்ஜெட்டை வந்து நிர்மலா சீதாராமன் வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து என்ன சேஞ்சஸ் இருக்கு, என்னென்ன புதுசாக கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 2025 படி அந்த புது சட்டமானது வந்து ஏப்ரல் 1, 2026க்கு வந்து அமலுக்கு வருது. இதுக்கு முன்னாடி 1961ல பழைய வேர்ஷன் போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அது வந்து ஈஸியாக செலுத்த முடியலன்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக கொண்டு வந்தது வந்து அமலுக்கு கொண்டு வர போறாங்க. தனிநபருக்கான டேக்ஸ் வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து டிசிஎஸ், அதாவது டேக்ஸ் கலெக்டட் அட் சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஃபார் ஃபாரின் ரெமிட்டன்ஸ், அதாவது இங்கேருந்து அப்ராடுக்கு படிக்க போறவங்க இல்லை வெக்கேஷன் போறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து 2% வந்து கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்காக நிறைய ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. லைக் வந்து AVGC, animation, visual effects, gaming, comics, இதுக்காக நிறைய லேப்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் வந்து சீப்பர் ஆகுது, எதெல்லாம் காஸ்ட்லியர் ஆகுதுன்னு பார்க்கலாம். சீப்பர் ஆகுறது வந்து மொபைல் ஃபோனோட பார்ட்ஸு, சார்ஜரு, தென் வந்து 17 டைப்ஸ்க்கான கிரிட்டிக்கல் கேன்சர் ட்ரக்ஸ், இதோட விலை கம்மியாகுது. அப்புறம் EV battery components, gold and சில்வருக்கு போடுற டியூட்டி ஃப்ரீ, இதெல்லாம் காஸ்ட்லி ஆகுது அப்படின்னா ஆப்வியஸாக சிகரெட் அண்ட் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் நான் எசென்ஷியல் பிளாஸ்டிக் இம்போர்ட்ஸுக்கு, கோல் அண்ட் சர்டைன் மினரல்ஸ்க்கு, இம்போர்ட்டட் லக்ஸுரி லெதர் குட்ஸ், இதுக்கெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் உமன்ஸ்க்கும் வந்து நிறைய வந்து ஹாஸ்டல் வந்து செட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க ஃபார் என்கரேஜிங் ஒர்க் ஃபோர்ஸ்க்காக. ஸோ இந்த டேக்ஸ் பட்ஜெட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்கள்.